திமுக அரசு பொறுப்பேற்ற பின்னர் தமிழகத்தில் சுமார் ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கப்பட்டுள்ளது என்று மத்திய அரசின் ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசின் புள்ளியியல் அமைச்சக ஆய்வறிக்கையின் முக்கிய அம்சங்களை சுட்டிக்காட்டி தமிழக அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், ஸ்டாலின் தலைமையிலான ஆட்சியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டுக்கு பின்னர் நாற்பத்தி ஆறு தொழிற்சாலைகள் தொடங்கப்பட்டு இளைஞர்கள் மற்றும் பெண்களுக்கு இந்த வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டு இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை, கோவை, தூத்துக்குடி நகரங்களில் நடத்தப்பட்ட முதலீட்டாளர்கள் மாநாடுகள், ஐக்கிய அரபு நாடுகள், சிங்கப்பூர், மலேசியா, ஜப்பான் நாட்டு நாட்டு பயணங்கள், சென்னையில் நடத்தப்பட்ட முதலீட்டாளர்கள் மாநாடு, சமீபத்தில் முதலமைச்சர் மேற்கொண்ட அமெரிக்க பயணம் ஆகியவற்றால் பெருமளவு முதலீடுகள் ஈர்க்கப்பட்டுள்ளதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. கடந்த மூன்று ஆண்டுகளில் முப்பத்தோரு லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பை அளிக்கும் வகையில் ஒன்பது லட்சத்து எழுபத்தி நான்காயிரம் கோடி ரூபாய் முதலீடுகள் ஈர்க்கப்பட்டு முதலில் இருபத்தி ஏழு தொழிற்சாலைகளை திறந்து வைத்துள்ளது. மேலும் பதினேழாயிரத்து அறுநூற்று பதினாறு கோடி முதலீட்டிலான பத்தொன்பது தொழிற்சாலைகளை முதலமைச்சர் திறந்து வைத்துள்ளார். இதையும் சேர்த்து நாற்பத்தி ஆறு புதிய தொழிற்சாலைகள் திறக்கப்பட்டுள்ளதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. இதை மத்திய அரசின் புள்ளியியல் அமைச்சகம் வெளியிட்ட செய்தி உறுதிப்படுத்துவதாக கூறப்பட்டுள்ளது. புள்ளியியல் அமைச்சகத்தின் கள ஆய்வில் தமிழ்நாட்டில் நடப்பாண்டில் ஏழு புள்ளி ஐந்து சதவீத வேலைவாய்ப்பு அதிகரித்திருப்பதாகவும் நாட்டிலேயே அதிக தொழிற்சாலைகள் மற்றும் வேலைவாய்ப்பில் தமிழ்நாடு முதலிடத்தில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளதாக அரசின் செய்திக்குறிப்பில் கூறுகிறது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.